ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு இப்படியான ஒரு வார்த்தை எழுதுகிறார். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். என்ன நிறைவானது என்றால் என்ன? கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறதே, நிறைவானது என்றால் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவரில் ஒரு குறைவும் இல்லை, ஒரு பழுதொன்றும் இல்லை. அவர் பரிசுத்தர், மகா பரிசுத்தர், நிறைவுள்ளவர், எல்லாவற்றிலும் நிறைவுள்ளவர். மாத்திரமல்ல, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார். இப்போ இந்த ஒன்று கொரிந்தியர் எல்லாருக்கும் தெரியும், அன்பிற்காகவே, அன்பின் வலிமையை குறித்து, அன்பின் செய்தியை குறித்து சொல்லுகிற ஒரு அருமையான இந்த அதிகாரம் முழுவதுமே அன்பை குறித்து சொல்லப்பட்டதாய் காணப்படுகிறது. கவனிங்க, அது ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு கொரிந்து சபைக்கு ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வலியுறுத்தி எழுதுகிறார் என்றால், கவனிங்க, உண்மையாகவே நிறைவானது என்றால் தேவனிடத்திலிருந்து வருகிற அந்த பூரணமான அன்பை குறிக்கிறது. ஏனென்றால் கவனிங்க, இந்த அன்பு என்னவெல்லாம் செய்யும்? இந்த அன்பு நமக்குள்ளே வரும்போது அது என்னவெல்லாம் செய்யும்? முதல் காரியம், குறைவாயிருக்கிற எல்லா காரியங்களையும் வெளியே துரத்தி முழுமையும் ஒரு நிறைவுள்ள மனிதனாய், நிறைவுள்ள ஆத்மாவை கர்த்தர் அந்த அன்பு, தேவனுடைய அன்பு நம்மை மாற்றும். ஒரு நிறைவுள்ள ஆத்மாவாய் கர்த்தருடைய அன்பு நம்மை மாற்றும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஏன்னா மேல உள்ள வார்த்தை சொல்லுகிறது, அன்பு என்ன, அதனுடைய குணாதிசயங்கள் என்ன? சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அல்லேலூயா. புரியுதுங்களா காரியம்? கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இதுதான் மனிதர்களுடைய பிரச்சனையே. மனிதர்கள் பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு குறைகள் வந்த உடனே மனிதர்கள் மேல பயங்கரமான கோபம், பயங்கரமான ஒரு எரிச்சல், அவர்களை என்ன செய்யலாம், ஒரு ஒரு விதமான அந்த சகிப்பு இல்லை. கவனிங்க, யாரையும் நம்ப கூடாது, யாரையும் நம்ப என்ன நேசிக்க கூடாது, எல்லாரிடத்திலும் ஒரு ஒரு கண்டிப்புள்ளவர்களா இருக்கணும். நிச்சயமாக இல்ல, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் இப்படிதாங்க. இப்ப காரணம் என்ன தெரியுமா? இந்த இது எல்லாமே எப்படி நமக்குள்ள வரும்னா, நிறைவான அன்பு, தேவனுடைய நிறைவான அன்பு அது எனக்குள்ளே வந்தா இந்த குறைவான காரியங்கள், மற்றவர்களை நம்ப முடியாத, மற்றவர்களை <clears throat> கீழே தள்ளும்படியா ஒரு கோபத்தின் காரியங்கள், வைராக்கியத்தின் காரியங்கள், இது என்னை விட்டு எடுபட்டு போகும். அல்லேலூயா. அப்படிதான், அதனாலதான் சொல்லப்படுகிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போ. அவ்வளவுதான், ஒழிந்து போயிடுச்சு. அது மறுபடியும் நம்மகிட்ட வர்றதுக்கான வேலை கிடையாது. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு ஆகிய தேவனுடைய அன்பாகிய இந்த நிறைவுள்ள காரியத்திற்குள், அந்த அன்பின் காரியத்திற்குள்ளே நம்ம வரும்போது நமக்குள்ள இருக்குது பாருங்க, பழைய எண்ணங்கள், கோபங்கள், பலவிதமான எரிச்சல்கள், மற்றவர்கள் மேல குறை சொல்லுதல், எல்லா விதமான குறைவான காரியங்களையும் கர்த்தர் நம்மை விட்டு ஒழிந்து போகும்படியாக செய்வார். அல்லேலூயா. ஏன்? இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு, தேவனுடைய அன்பு இதுதான். அவர் பாருங்க, அவர் தவறு ஒண்ணும் செய்யல, அவருடைய வாயில் வஞ்சனை காணப்படவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை, மற்றவர்களுக்காக தன்னுடைய சரீரத்திலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆனால் ஒன்றும் வாய் திறவாதிருந்தார். வாய் கட்டப்பட்ட வாய் கட்டப்பட்ட ஒரு ஆட்டை போல வாய் திறவாதிருந்தார். இதுதான் சகலத்தையும் சகி. அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப அந்த இயேசுவின் அன்பு எனக்குள்ளே, அந்த நிறைவானது எனக்குள்ளே வரும்போது குறைவா இருக்கிற தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த குறைவான காரியங்கள் என்னை விட்டு ஒழியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளை கர்த்தர் நம்மிடத்துல விரும்புகிற காரியம், இந்த குறைவான காரியங்கள் நம்மை விட்டு ஒழிந்து போக வேண்டும். அல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். கர்த்தருடைய தேவனிடத்தில் வருகிற அந்த பரிபூரணமான ஒரு பூரண அன்பு, நிறைவுள்ள அன்பு, அது எங்களுக்குள்ளே வரும். சகலத்தையும் விசுவாசி, சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். கர்த்தர் நிச்சயமாகவே அந்த இயேசுவின் அன்பு அது எங்களுக்குள்ளே பூரணப்படும்படியாய், அந்த நிறைவான அன்பு எங்களுக்குள்ளே பூரணப்படும்படியாய், எங்களுக்குள்ள இருக்கிற நீர் விரும்பத்தகாத குறைவுள்ள காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கே வெளியேறட்டும். பிள்ளைகள் இன்றைக்கு ஏசப்பா இந்த காணொளி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற குறைவான காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதா. கர்த்தர் இன்றைக்கு ஒரு நிறைவின் அன்பினால், நிறைவின் ஆவியினால் கர்த்தர் நிரப்பும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதி, பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் அவருடைய இருதயத்தின் காரியங்களை உங்களுக்கு எடுத்துரைத்தார்.
தொடர்ந்து நிறைவான தேவனுடைய அன்பிலே நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பூரணப்படுங்கள். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழியும். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள். God bless you. Amen.